விசாலாட்சியோட தம்பி வீட்டுக்கு வந்து விசாலாட்சிக்கு தீபாவளி சீர் கொடுக்குறாரு. அப்ப விசாலாட்சி கண் கலங்கி எமோஷனலா பேசுறாங்க. இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நிம்மதியா இருக்காதுன்னு ஒரு சில விஷயங்களை விசாலாட்சியோட தம்பி சொல்றாரு. இதை கேட்டு விசாலாட்சி வருத்தப்படுறாங்க. அதன் பிறகு விசாலாட்சி தம்பி போயிட்டு வர சொல்லிட்டு போயிடுறாரு. வெளியில போய் நின்று வீட்டை பார்த்து கண் கலங்கி அழுதுகிட்டே போறாரு. இதுக்கப்புறம் இந்த சீரியல்ல என்ன நடக்க போகுது முழுமையா இப்ப இந்தியாவில் பார்க்கலாம். எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலானது இப்ப ரொம்ப விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் போய்கிட்டு இருக்குது. சீரியல்ல இப்ப தர்சனுக்கும் பார்கவிக்கும் தலை தீபாவளி அப்படிங்கிறனால ரொம்பவே கிராண்டா கொண்டாடணும் அப்படின்ட்டு நந்தினியும் ரேணுகாவும் ஜவுளி கிளப்பிட்டு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து வர்றாங்க. விசாலாட்சிக்கு ஒரு புடவை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. விசாலாட்சி அந்த புடவை வாங்க மறுக்கிறாங்க. இதனையடுத்து கதிர் விசாலாட்சிக்கு ஒரு ஃபேன்சி சாரி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. விசாலாட்சி அதை வாங்க மாட்டேங்கிறாங்க. நான் எப்படிடா இந்த சேலையெல்லாம் கட்டிக்க முடியும்னு கேட்குறாங்க. இதை பார்த்த நந்தினியும் ரேணுகா ஜெனி மூணு பேரும் சிரிக்கிறாங்க. அறிவுகரசி ஜிகு ஜிகுண்டு போட்டுக்கிட்டு சுத்துவாள்ல, அந்த நினைப்புல அதே மாதிரி எடுத்துட்டு வந்திருக்காரு போலன்னு நந்தினி கலாய்க்கிறாங்க. பக்கத்துல இருந்த கரிகாலனும் என்னவாமா அறிவுகரசியை நினைச்சுக்கிட்டே இந்த புடவையை எடுத்தியன்னு கேட்க, இதனால கடுப்பான கதிர் வாய் முறாண்டு கரிகாலனை கண்டுபிடிச்சிட்டாரு. அதன் பிறகு தர்சன் பார்கவிக்காக தடபடலா வீட்டுல விருந்து சமைச்சு ஹாலில் உள்ள டைனிங் டேபிள்ல தர்சனையும் பார்கவியும் அமர வச்சு ரேணுகா நந்தினி ஜெனி மூணு பேரும் உணவுகளை பரிமாறுறாங்க. அப்போ ஜனனியும் பார்கவியும் பார்த்து கரிகாலன் ரூமுக்குள்ள போயிட்டு பூட்டிக்கிட்டு என்னமோ பண்றீங்க, வெளியே வந்தா ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்கன்னு கொச்சையா பேசுறாரு. இதனால கடுப்பான பார்கவி கரிகாலனுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா நந்தினி அம்மா நந்தினியை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வர்றாங்க. அவங்கள பார்த்தா கதிர் எதுக்காக நீங்க இங்க வந்தீங்கன்னு மூஞ்சி அடிச்ச மாதிரி கேட்கிறாரு. இதுக்கப்புறம் சீரியல்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் தான் பார்க்கணும். ஆதி குணசேகரன் அவருடைய கடந்த கால வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சவங்கன்னா ஒண்ணு குணசேகரன் அம்மா விசாலாட்சி, அவங்க அப்பத்தா தாய் மாமா, அவங்க மூணு பேருக்கு மட்டும் தான் தெரியும். இவங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்த மூலியமா தான் குணசேகரன் ரகசியம்லாம் வெளியில வர வாய்ப்பு இருக்குது. சக்தியும் ஜனனியும் அந்த லெட்டர் விஷயத்த அவங்க தாய் மாமாட்ட போய் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஏண்டா தாய் மாமா நேர்மையானவரு, அதாவது அவங்க மாமா கிட்ட போயிட்டு அந்த லெட்டர் எழுதின பெண்ணு யாரு, அந்த பெண்ணுக்கு குணசேகரன் என்ன பண்ணாரு அப்படின்னு கேள்வி கேட்க போறாங்க. ஏற்கனவே அந்த மாமாவுக்கும் குணசேகரனுக்கும் பிடிக்காது. அதனால அந்த லெட்டர் ரகசியத்தை பத்தி உண்மையெல்லாம் சொல்லி ராமேஸ்வரத்துக்கு சக்தியும் ஜனனியும் கூட்டிட்டு போய் உண்மையை காட்ட போறாரா இல்ல எதுவும் தெரியலன்னு தாய் மாமா சொல்ல போறாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்க Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.